இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, தமிழ் வருட பிறப்பு, அதற்கான கனி காணுதல் பார்க்க போகிறோம். நான் என்ன மொத்தம் 5 தட்டு வச்சுருக்கேன். என்னென்ன தட்டுனா, ஃபஸ்ட்டு காசு, பணம், நகை வச்சு ஒரு தட்டு. அடுத்தது பூ, மஞ்சள், குங்குமம், கண்ணாடி வளையல், வெத்தலை பாக்கு, கயிறு வச்சு ஒரு தட்டு. அடுத்தது அரிசி, வெல்லம், உப்பு, தானியம், பருப்பு வச்சு ஒரு தட்டு. நாலாவது தட்டு வந்து மாதுளை, ஆரஞ்சு, திராட்சை, மாம்பழம், வாழைப்பழம், ஆப்பிள், எலுமிச்சம்பழம் வச்சு ஒரு தட்டு. அது இல்லாமல் கண்ணாடிக்கு ஒரு பூ போட்டு ஒரு செயின் மாட்டி 2 சைடு விளக்கு வச்சு ஒரு டம்ளரில் தண்ணி வச்சு காலையில் எழுந்திரிச்சோன்னே அதை பார்க்கணும். இது முதல் நாள் நைட்டே நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். பசங்க, வீட்டுக்கார அம்மா எல்லாருமே பார்க்க சொல்லி இது மாதிரி பார்த்தோம்னா இந்த வருடம் முழுவதும் நம்ம செழிப்பாக வாழலாம். அதுக்காக தான் இது மாதிரி பண்ணியிருக்கோம். ஒரு தட்டில் முன்னாடிலாம் வச்சு செய்வோம், ஆனால் இப்போ வந்து 5 தட்டு வச்சு செஞ்சுருக்கோம். இதுக்கெலாம் எந்த தட்டுப்பாடுமே இல்லாமல் இருக்கும் வருடம் முழுவதும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்க்கலாம். அப்புறம் மதியம் என்ன சைவ விருந்துன்னா,
Amma சமையல் இன்றைக்கி வந்து தமிழ் புத்தாண்டு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்ப்போம். இது வந்து மாங்காய் ஊறுகாய்,
மாங்காய் பச்சடி,
மாங்காய் பச்சடி,
கத்திரிக்காய்
கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு செஞ்சுருவாங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வாழைக்காய், அப்புறம் அப்பளம், அப்புறம் வடை, இந்த வடை, அப்புறம் ஒயிட் சாதம். அடுத்தது பார்த்திங்கன்னா பாயாசம், மிளகாய் கிள்ளிப்பட்ட சாம்பார். இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சமையல். உங்கள் வீட்டில் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.